நீங்கள் வண்டியில் செல்லும் போது ஸ்கிட்டானால் வண்டி கட்டுப்பாட்டை இழக்கும் அந்த நொடி யாராக இருந்தாலும் அவர்களை பதபதைக்க வைத்துவிடும். ஆனால் அதுவே ஒரு மிகப்பெரிய விமானம் ஸ்கிட்டாகி அதற்குள் நீங்கள் இருந்தால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை இல்லையா? தென்கொரியாவின் மிக பிரபலமான பட்ஜெட் விமான சேவையான ஜேஜு ஏர் விமான விபத்தில் சிக்கியதில் நூற்றி எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். வெறும் இரண்டே பேர் உயிர் தப்பியுள்ளனர். விபத்துக்கான காரணம் என்ன என்பது இன்னும் முழுமையாக தெரிய வராத நிலையில் இதற்கு பறவைகள் காரணமாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். ஆனால் அவ்வளவு பெரிய விமானம் எப்படி ஸ்கிட் ஆகும்? சாதாரண பறவைகளால் முன்னூறு டன் எடைக்கு மேல் இருக்கும் விமானத்தை சேதப்படுத்த முடியுமா? இதை தெரிந்து கொள்வதற்கு முன் முதலில் அந்த விபத்து எப்படி நடந்தது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பாங்காக்கில் இருந்து வந்த போயிங் செவன் த்ரீ செவன் விமானம் தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்க உள்ளூர் நேரப்படி காலை எட்டு ஐம்பத்தி நான்கு மணிக்கு அனுமதி வழங்கியது விமான கட்டுப்பாட்டு மையம். இதற்கு சரியாக மூன்று நிமிடங்களுக்கு முன்பாக, அதாவது எட்டு ஐம்பத்தி ஒரு மணிக்கு அப்பகுதியில் பறவைகள் நடமாட்டம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. பின்னர் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு விமானத்தில் பறவை மோதியதாக மேடேவை அறிவித்துள்ளார் விமானி. மேடே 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 என்று மூன்று முறை விமானி அறிவித்தார் என்றால் அவசர நிலை என்று அர்த்தம். இந்த அறிவிப்பு வந்த உடனேயே விமான கட்டுப்பாட்டு மையம் அவசர கால விதிமுறைகளை பின்பற்றத் தொடங்கிவிடும். அவசர நிலையை அறிவித்த விமானி ஏற்கனவே திட்டமிடப்பட்ட தரையிறக்கத்தை நிறுத்திவிட்டு எதிர் திசையிலிருந்து தரையிறங்க அனுமதி கோரினார். இதற்கு ஒன்பது ஒன்றுக்கு அனுமதி அளித்தது விமான கட்டுப்பாட்டு மையம். சரியாக ஒன்பது இரண்டு மணிக்கு ரன்வேயை தொட்டது போயிங் விமானம். இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சக்கரங்களோ அல்லது வேறு எந்த லேண்டிங் கியரோ அல்லாமல் நேரடியாக விமானத்தின் அடித்தளம் தரையை தொட்டிருக்கும். இதற்கு பெயர் பெல்லி லேண்டிங். அவசர காலங்களில் மட்டுமே விமானத்தை தரையிறக்க பயன்படுத்தும் பெல்லி லேண்டிங் அதிக ஆபத்தானது.
What we saw was, during the video of this landing, is we saw the aircraft being put down beautifully, wings perfectly vertical, uh, was sliding on its belly.
விமானத்தின் இறக்கைகள் தரைக்கு இணையான கோணத்தில் விமானத்தை தரையிறக்கி மிகச் சிறப்பாக belly landing செய்யப்பட்டிருக்கிறது. விமானம் மிக வேகமாக சென்றதால் பிளாப்புகளை விமானியால் இறக்க முடியவில்லை.
It was going very fast because the pilot couldn't get the flaps down, possibly because the hydraulics had failed out from bird strike.
இதற்கு காரணம் பறவை மோதியதால் hydraulics செயலிழந்திருக்கலாம். எனினும் விமானிக்கு வேகமாக தரையிறங்கும் சூழல் இருந்துள்ளது.
But anyway, he had to land particularly fast.
சரி, பறவைகள் மோதியதுதான் தென்கொரிய வரலாற்றில் நிகழ்ந்த இந்த மிக மோசமான விமான விபத்திற்கு காரணமா? பறவைகள் தாக்குதல் என்பது விமான பாதுகாப்பை பொறுத்தவரை மிகவும் பொதுவான அச்சுறுத்தல் தான் என்கின்றனர் நிபுணர்கள். விமானம் புறப்படும் போதோ அல்லது தரையிறங்கும் போதோ இதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது போன்ற பெரும்பாலான சம்பவங்கள் சூரிய உதயத்தின் போதோ அஸ்தமனத்தின் போதோ அதிகம் நிகழலாம். குறிப்பாக பெருங்கூட்டமாக பறக்கும் பறவைகள் மோதினால் விமானத்திற்கு அதிக சேதம் ஏற்படலாம். பறவைகளின் நடமாட்டத்தை கண்டறிய ரேடார் பயன்படுத்தப்படும். ஆனால் இந்த தொழில்நுட்பம் அனைத்து நாடுகளிலும் இல்லை என்பது ஒரு சிக்கல்.
ஒருவேளை பறவைகள் என்ஜின்களில் சிக்கிக்கொள்ளும் பட்சத்தில் அது என்ஜின் செயலிழப்புக்கு வழிவகுக்கும். ஆனால் பறவைகள் மோதினாலும் அதன் விளைவு என்ன என்பது அந்த விமான கட்டமைப்பை பொறுத்திருக்கும். சிங்கிள் என்ஜின் விமானம் என்றால் அதன் விளைவு மிக மோசமானதாக இருக்கும். அதுவே இரு என்ஜின்கள் இருந்தால் ஒரு என்ஜின் செயலிழக்கும் பட்சத்தில் மீதமிருக்கும் என்ஜினை வைத்து தரையிறக்க முடியும். மேலும் விமானம் எந்த உயரத்தில் பறக்கும் போது பறவை மோதியது என்பதும் மிகவும் முக்கியம். குறைந்த உயரத்தில் பறவை மோதி இரு என்ஜின்களும் செயலிழக்கும் பட்சத்தில் மிக குறுகிய நேரத்தில் விமானி பல முக்கிய முடிவுகளை எடுக்கும் சூழலுக்கு தள்ளப்படுவார். இது போன்ற நிகழ்வுகளுக்கு விமானிகளுக்கு ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கும். இந்த சூழலில் அவர்கள் அவசர தரையிறக்கத்திற்கு அனுமதி கோருவார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதில் அமெரிக்காவில் வாத்துக்களின் கூட்டம் விமானத்தின் மீது மோத நியூயார்க்கின் ஹட்சன் நதியில் ஏர்பஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட அதிலிருந்த நூற்று ஐம்பத்தி ஐந்து பேரும் உயிர் தப்பினர்.
Aircraft engines are built to withstand a lot, including bird strike.
பொதுவாக விமான என்ஜின்கள் பறவைகள் தாக்குதல் உள்ளிட்ட பலவற்றை சமாளிக்கும் வகையில்தான் உருவாக்கப்பட்டுள்ளன.
But if the birds are particularly large, um, they're in flocks and several of them, then even, even a modern jet engine, um, has problems against
ஆனால் பறவைகள் பெரும் கூட்டமாக வரும் பட்சத்தில் நவீன என்ஜின்கள் கூட சமாளிப்பதில் பிரச்சனை இருக்கிறது.
அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் விலங்குகள் மற்றும் பறவைகள் விமானத்தில் மோதிய பத்தொன்பதாயிரத்து அறுநூறு நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் மத்திய விமான நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இது போன்று ஆயிரத்து நானூறு நிகழ்வுகள் பிரிட்டனில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் சுமார் நூறு சம்பவங்களில் விமானத்திற்கு சேதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தென்கொரிய விமான விபத்தில் பறவை மோதியது மட்டுமே பிரச்சனையாக இருக்க முடியாது என்ற விவாதம் எழுந்துள்ளது.
it. It really has to be a series of catastrophic events lead to a, um, a high loss of life.
இவ்வளவு உயிரிழப்புகளுக்கு காரணம் பல மோசமான நிகழ்வுகளின் விளைவாக இருக்கலாம். விமானங்கள் மிகவும் வலிமையானவை.
Aircraft are extremely robust.
அதன் பாதுகாப்பு அமைப்புகள் வலிமையானவை.
Crash protection systems on board are extremely robust.
எனவே இந்த மாதிரியான பேரழிவு நிகழ வேறு பல விஷயங்கள் காரணமாக இருக்கலாம். இது அசாதாரணமான நிகழ்வு.
Um, uh, it, it's, it is incredibly unusual.
பறவைகள் மோதினாலும் லேண்டிங் கியரை பயன்படுத்தி தரையிறங்கி இருக்க முடியும். ஆனால் அதுவும் சேதமானதா என்று விசாரணையின் போதுதான் தெரியவரும் என்கின்றனர் நிபுணர்கள். மேலும் விமானம் மோதிய சுவர் ஏன் அங்கு கட்டப்பட்டது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
The tragedy in Korea uh, and the video,
விமான விபத்து காணொலியை நான் பார்த்தபோது நான் யோசித்த ஒன்று, அந்த கான்கிரீட் சுவர் அங்கு ஏன் இருந்தது என்பதுதான். விமானம் வேகமாக தரையிறங்கினாலும் அந்த சுவர் இல்லை என்றால் அதில் விமானம் மோதி இருக்காது. மக்கள் பிழைத்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அந்த கட்டமைப்பு அங்கு ஏன் இருந்தது?
people could have gotten off of it if they hadn't hit that concrete berm. Why was it there?
எனினும் இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்த விசாரணையை அதிகாரிகள் தொடங்கியிருக்கிறார்கள். விமான பதிவு சாதனங்களான பிளாக் பாக்ஸும் விபத்தில் சேதமாகி இருப்பதால் விசாரணை தாமதமாகலாம் என்று கூறப்படுகிறது.